இன்றைய நாளிலும் கூட நாம் வாலிப பிள்ளைகளுக்காக சில ஆலோசனைகளை பார்க்கலாம். ஆதியாகமம் 25ஆம் அத்தியாயத்தினுடைய 29ஆம் வசனத்தை நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் 25:29.
ஒரு நாள் ஏசா வெளியிலிருந்து களைத்து வந்தபோது
ஒரு நாள் ஏசா வெளியிலிருந்து சாதாரணமாக வரல, எப்படி வரான்? He was so tired, he was exhausted.
யாக்கோபு கூழ் சமைத்து கொண்டிருந்தான்.
யாக்கோபு கூழ் சமைச்சிட்டு இருக்கிறான்.
அப்பொழுது ஏசா யாக்கோபை நோக்கி, அந்த சிவப்பான கூழிலே நான் சாப்பிட கொஞ்சம் தா, இளைத்திருக்கிறேன் என்றான். இதனாலே அவனுக்கு ஏதோம் என்கிற பேர் உண்டாயிற்று.
சரி பாருங்க, கூழை கூட கூழ்னு கேட்கல, என்ன கேட்குறான்? கலரை சொல்லி கேட்குறான்னா அவன் வயிற்றுக்குள்ளே இருந்த பசியினுடைய தீவிரம் தெரியுது. ஏதோ கொஞ்சம் கூழ் கொடுப்பான்னு கேட்கல, அந்த கலர் அந்த நேரத்தில் அந்த பசியின் மத்தியில் அந்த கலர் அவனை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது. 30ஆம் வசனம் என்ன பார்க்குறோம்? அந்த சிவப்பான கூழில் நான்
சாப்பிட கொஞ்சம் தா, இளைத்திருக்கிறேன் என்றான்.
தா. சரி, ஆனால் அது உடனே நம்ம யாக்கோபு எப்பவுமே ஒரு பக்கா பிஸ்னஸ்மேன். தர தந்துடுறப்போ ஒன்றும் மேட்ரு கிடையாது, ஆனால் ஒரு எக்ஸ்சேஞ்ச் இருக்கணும். பதிலுக்கு பதில் ஏதாவது இல்லாமல் என்ன செய்ய முடியாது, தர முடியாது. அதுக்கு அவன் என்ன கேட்குறான்? சகோதரத்தில் என்ன கேட்குறான்னா, கேட்குறது யார்ட்ட? அவருடைய சகோதரன்கிட்ட தான். ஒரு வீட்டு பிள்ளைகள் தான். அந்த சிகப்பான கூழில் என்ன கொடுன்னு கேட்ட உடனே அண்ணன் தம்பியாக இருந்தாலும் அங்கே என்ன நடக்கிறது? ஒரு வியாபாரம். அவன் என்ன கேட்குறான்? நான் உன்னுடைய தலைப்பேற்று உரிமையை, அதாவது உன்னுடைய என்ன அந்த பர்த் ரைட், அதான் ஃபஸ்ட் சன்ஸ் பர்த் ரைட், முதல் மகனுடைய தலைப்பேற்றுரிமை, முதல் மகனுடைய பிறப்புரிமை என்னன்னா டபுள் போர்ஷன், டபுள் ஷேர். சரி, அப்போது அவன் என்ன பண்ணுறான்னா, இது இப்போ யார்கிட்ட இருக்குது? ஏசா என்னச்சுன்னா கொஞ்சம் முந்தி பிறந்துட்டான். அதன் நேரம் ஒரு சில ஃபியூ மினிட்ஸ் தான். அதனுடைய விளைவாக சேஷ்டபுத்திரமாக எங்கே போயிடுச்சு? ஏசாட்ட போயிடுது. அந்த காலத்தில் அந்த சேஷ்டபுத்திரமாக அந்த பர்த் ரைட்டுங்கிறது நம்ம இந்த காலத்தை மாதிரி கிடையாது. பெரிய ஒரு ஆனர், பெரிய பெரிய டிக்னிட்டி, அது ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜ், அது ஒரு பெரிய ஒரு மேட்ரு. அந்த நேரத்தில் இவன் கேட்டது சாதனை கிடையாது. காசு கீசு கேட்டால் கூட பரவாயில்ல, பொருள் கேட்டால் கூட பரவாயில்ல, நீ வேட்டையாடிட்டு வந்திருப்பில்ல, எனக்கு ஏதோ ஒரு மிருகத்தை கொடு, இல்லை எனக்கு அவங்க அப்பா கேட்டது மாதிரி நல்ல குழம்பு வச்சு கொடு, கூட்டு வச்சு கொடுன்னு கேட்டால் பரவாயில்ல. அவன் கேட்டது என்னன்னா அந்த தலைப்பேற்று உரிமையை கேட்குறான். ஆனால் அதை கேட்ட உடனே இவனுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய மேட்ராகவே அந்த நேரத்தில் தெரியலை. அவன் என்ன சொல்கிறான் பாருங்க, 25ஆம் அத்தியாயத்தினுடைய 32ஆம் வசனத்தில்,
அதற்கு ஏசா, இதோ நான் சாகப் போகிறேனே,
ஐயோ நான் சாக போகிறேன், More or less I am going to die, நான் சாக போகிறேன்.
இந்த சேஷ்டபுத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான்.
சாக போகிற ஒருவனுக்கு இந்த சேஷ்டபுத்திரமாக என்னத்துக்குப்பா நான் சாக போகிறேன், நான் சாகாமல் என் உயிரை தக்க வைக்கிறது என்ன வேணாலும் இப்போ என்ன செய்வேன்னு சொல்லிட்டு நீ எடுத்துக்கோப்பா, எனக்கு கஞ்சி மட்டும் கொடு, சிகப்பான கஞ்சி. அதை கொடுக்குறான். அவன் என்ன செய்கிறான்? புத்திர ஸ்வீகார பாக்கியத்தை எடுத்து விடுகிறான். அதனுடைய விளைவாக லைஃப் லாங் அவன் வந்து வருத்தப்படுகிறான். யார்? ஏசா. அதன் விளைவாக தான் அவர்களுக்கு பகைமை ஏற்படுகிறது, தாய் தந்தையர் மேல் வெறுப்பு ஏற்படுகிறது. இதை தொடர்ந்து பல கால் நிகழ்கிறது. மொத்தத்தில் இப்போ எபிரேயரில் பார்க்கும் பொழுது அவங்க மனங்கசந்து தேடி அதை என்ன செய்ய முடியலை, அடைய முடியலைன்னா பார்க்குறோம். இப்போது அற்ப நேரத்தில் வந்து இழக்கக்கூடாத ஒன்றை இழந்து விட்டான். இதை அவன் எதுக்கு மேலே என்ன செய்ய முடியாது, திருப்பி பெறவே முடியாது. ஆனால் அதற்கு காரணமாக இருந்தது என்னவென்று சொன்னால் ஒரு ஹங்கர், ஒரு பசி. He was so tired. வேட்டையாட போயிட்டு திரும்பி வருகிற வேளை ரொம்ப பசி. இந்த காலத்தை மாதிரி கிடையாது, டக்குன்னு வீட்டுக்கு வந்து சேர முடியாது. எவ்வளோ தூரம் எத்தனை மைல் நடந்து வர வேண்டியது இருந்ததுன்னு தெரியாது. ஒருவேளை அது ஒரு நாள் 2 நாள் பயணமாக கூட இருந்திருக்கலாம். எனிகோ வீடு வந்து சேர்ற வேளை அவனுக்கு பசி தாங்க முடியலை. அப்போ அந்த பசியினுடைய கோரம், அந்த பசியினுடைய கிராவிடேஷனில் அவன் என்ன பண்ணுறான்னா, எதையாவது இழந்தாலும் பரவாயில்ல எனக்கு கிடைக்கணும் அப்படி சொல்லிட்டு என்ன செய்கிறான், அந்த தலைப்பேற்று உரிமை பேர்த் ரைட்டை வந்து அவன் கொடுத்து விட்டு அந்த சிகப்பான கூழை என்ன செய்கிறான், குடித்து விடுகிறான். இதுபோல்தான் இந்த சம்பவம் நமக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை கொடுக்கிறது. பசி என்ன செய்கிறது என்றால் எல்லாவற்றையும் மறக்க செய்து விடுகிறது. எதிர்காலம் தனக்கு எவ்விதமாக பாதிப்பு ஏற்படுத்த போகிறது என்பதை குறித்தெல்லாம் சிந்தித்து பார்க்க முடியாதபடிக்கு ஒரு நிமிடம் அந்த பசி என்ன செய்து விடுகிறது, இங்கே இப்பொழுதே, here and now, இங்கே எனக்கு என்ன செய்யணும், சம்திங் மஸ்ட் ஹேப்பன், எதாவது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு மனநிலை செல்லுகிறது. அதனுடைய காரணம் என்ன? அந்த பசி. இந்த ஏசாவினுடைய பசியை போல வாலிப வயதில் இருக்கிற பிள்ளைகளுக்கு சிறு வயதுகளை கடக்கும் பொழுது, இப்போ எல்லாம் வாலிப பிள்ளைங்கன்னு சொல்கிறவங்கள நாம் நினைக்கிற மாதிரி 15 வயசு 16 வயசுன்னு கிடையாது. இப்போ எல்லாம் ஆய்வுகள் என்ன சொல்லணும்னு சொன்னால் 7 வயசை கடந்தாலே நீங்கள் அவங்கள எப்படி தான் கணக்கிடணுமா, வாலிப பிள்ளைகள் தான் கணக்கிடணுமா. ஏன்னா 6-7 வயசுகளை கடக்கின்ற சூழல்லையே பிள்ளைகள் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன் இது போன்ற டிஜிட்டல் டிவைசஸோட அதிகமான தொடர்பு இருக்கிறபடினால அவங்களுடைய அந்த மைண்டு, அதாவது மன தேடல்கள் வந்து ஒரு இன்னொரு 5 வருஷத்துக்கு பிறகு தேடுறதை இப்பொழுது என்ன செய்கிறதாம், புரிகிறதில்ல உங்களுக்கு? இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு தான் நார்மலாக அந்த மாதிரிப்பட்ட உணர்வுகள், தேடல்கள், வாஞ்சைகள் வருமா. அதெல்லாம் முந்தைய அட்வான்ஸாக வருது. எப்போ?
15-16 வயசில் வர வேண்டியது 7 வயசு 8 வயசுலேயே வருகிறது. இப்போ நமக்கு பிள்ளை எல்கேஜி யூகேஜி போகிற பிள்ளைகளுக்கு எது கொடுக்க வேண்டியிருக்குது? ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்து online class, study at home, வீட்டில் இருந்து படிக்க வேண்டியிருக்கிறது. அந்த சூழலை இன்றைய வாய்வுகள் சொல்லுகிறது. இப்போ வாலிப பிள்ளைகளை வந்து நீங்கள் 16 18 பார்க்குறதில்ல, எங்கே பார்க்கணும்? 7 8லேயே பார்க்கணும். அப்போது அது மிக முந்தைய இந்த பசி பிள்ளைகள் வந்துடும். பிள்ளைகள்ங்கிற அந்த ஸ்டேஜை தாண்டி அடோலசண்டாக மாறுகிற பொழுது, யூத்துங்கிற ஸ்டேஜ் வருகிற பொழுது ஒரு பசி வரும். என்ன பசி? பல பசிகள் இருக்கிறது. பிள்ளைகள் இப்பொழுது தான் மெச்சூர்டாகி வர்றாங்க. வரவில்லை பல பசி. அந்த பல பசிகளில் ஒரு பசி என்னவென்றால் எதிர்பாலின இச்சை என்கிற ஒரு பசி. அதாவது ஒரு நேச்சுரல் தான் இது, வந்து அன்நேச்சுரல் கிடையாது. ஒரு ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட ஏஜை கடந்து வருகிற பொழுது அவர்கள் எதிர்பாலினம் சார்ந்த ஒரு ஆசை, எதிர்பாலினம் சார்ந்த ஒரு விருப்பம், எதிர்பாலினம் சார்ந்த ஒரு சிந்தனை, எதிர்பாலினம் சார்ந்த ஒரு கற்பனை, எதிர்பாலினம் சார்ந்த ஒரு விருப்பம் ஏற்படுவது இயற்கை தான். ஆனால் அவை என்னவாக இருக்குன்னா ஒரு பசியாக இருக்கிறது. இந்த பசி வந்து அழிக்கப்பட வேண்டிய ஒரு பசி அல்ல. இந்த பசியை ஆனர் பண்ணணும். ஏன்னா இது ஆண்டவரே மனிதனுக்கு அவசியம் என்று வைத்திருக்கிற ஒரு பசி. நம்ம பசி இருந்தால் தான் சாப்பிட முடியும், அப்படி தானே? பசியே இல்லைன்னு சொன்னால் தொடர்ந்து சாப்பிட்றது கடினம். தாகம் இருந்தால் தண்ணி குடிக்க முடியும். தண்ணி குடித்தா தான் பாடி ஹெல்த் கிடைக்கும், சாப்பிட்டா தான் பாடி ஹெல்த் கிடைக்கும். அப்போ பசி, அதாவது thirst and hunger, they are necessary, நமக்கு ரொம்ப அவசியம். அதுபோல் ஒரு குறிப்பிட்ட வயதுகளை தாண்டி வருகின்ற பொழுது எதிர்பாலின விருப்பங்கள் ஏற்படுவது இயற்கையான ஒன்றுதான். ஆனால் இது ஒரு பசியாக இருக்கிறபடினால இந்த காலகட்டத்தில், இன்றைய சமுதாயத்தில் இந்த பசியை தூண்டுவதற்கான சூழ்நிலை அதிகமாக இருக்குது. ஒரு காலத்தில் வந்து கிராமத்தில் இருக்கிறவன் பரோட்டா சாப்பிடணும்னு சொன்னால், அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா திருப்புவனையில், திருவாண்டார் கோயிலில், இல்லை கண்டமங்கலத்தில், வில்லியனூரில் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் நல்லா பரோட்டா சாப்பிடணும், இல்லை ஏதாவது கொஞ்சம் என்வி அப்படி சாப்பிடணும், எங்கே வருவாங்க? புதுச்சேரிக்கு வருவாங்க, பாண்டிச்சேரிக்கு வருவாங்க. இப்போது பாண்டிச்சேரியிலேருந்து அங்கே போகிறாங்க. எங்கே விட சூப்பராக என்ன செய்கிறாங்க? வில்லேஜ் ஏரியாஸில் போடுறாங்க. அப்போது ஒரு காலத்தில் வந்து ஒன்றை ஒரு ஆசை வந்து அந்த ஆசை நிறைவேற்றுறதுக்கு கொஞ்சம் மைல்ஸ் ஜேர்னி பண்ண வேண்டியிருக்கு. இப்போ எல்லாமே எங்கே வந்துடுது? டோர் ஸ்டெப்பில் வருது. இப்போ எங்கே இருக்கிறவங்களும் எங்கேருந்து கொண்டு ஸ்விக்கி சொமேட்டோன்னு ஆர்டர் பண்ணி என்ன செய்யலாம்? உட்கார்ந்த இடத்துல சாப்பிட்ற வசதி. அப்போது அந்த பசி வந்து இதன் மூலமாக தூண்டப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்விக்கி சொமேட்டோ வந்த பிறகு யாரும் அதிகம் பசியை தாங்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லை, யாரும் எந்த உணவுப் பொருளுக்கும் வெயிட் பண்ணுறது கிடையாது. 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் என்கிட்ட வந்திருந்தார். வந்தவளே சொல்கிறாரு, இந்த பசங்களை பற்றி என்ன சொல்கிறதுக்குன்னே தெரியலை. உட்கார்ந்த இடத்துல வந்து 700 800 பில்லு வருதான்.
ஆர்டர் பண்ணுறாங்களாம். ஒன்றும் யோசிக்க மாட்டாங்க. இங்கே சமைச்சது ஒரு பக்கம் இருக்குது, அதில் அவங்களுக்கு வந்து மைண்டு ஓட மாட்டேங்குது, டேஸ்ட் பத்த மாட்டேங்குன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ண ஆர்டர் பண்ணுறான். உட்கார்ந்த இடத்துலேருந்து 700 ரூவா 800 900 தின்னுதிக்கிறானுங்க. இவன் சம்பளம் வாங்கி எப்படி கட்டுப்படியாகும்? ஒருவேளை சாப்பிட்றதுக்கு 700 800 போயிடுச்சுன்னு சொன்னால் அப்புறம் எந்த ஐடி ஃபீல்டாக இருந்தால் என்ன புண்ணியம்? எவ்வளோ சம்பாதிச்சு எவ்வளோ கொடுக்க முடியும்? ஏனென்றால் இந்த வாய்ப்புகளும் சூழல்களும் அதிகமாகி விட்டபடினாலே இந்த பசிகளுடைய வேகம் என்ன செய்கிறது? அதிகரிக்கிறது. அதுபோல் வாலிப வயதில் வருகிற போது எதிர்பாலின அந்த விருப்பங்கள் என்ன செய்கிறது? அதிகமாக தூண்டப்படுகிறது. இது தூண்டப்படுகிற சூழல் இப்படி அதிகமாக இருக்கணும்னா அதுக்கு எஸ்பெஷலாக இன்றைக்கு என்னன்னு சொன்னால் அவர்கள் கையில் இருக்கிற ஸ்மார்ட் ஃபோன்கள். ஒரு காலத்தில் டிவி அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தது. இப்போ வந்து அந்த வேலையை விட 100 மடங்கு 1000 மடங்கு வேலை என்ன செய்கிறது? இந்த ஃபோன்கள் செய்கிறது. ஆக பிள்ளைகள் செல்லுகின்ற சூழல்கள், படிக்கிற சூழல்கள், பழகுகிற சூழல்கள், அது மட்டுமல்லாதபடிக்கு அவர்கள் ஒட்டுமொத்த உலகத்தையும் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வைத்திருக்கிறபடினாலே இந்த ஸ்மார்ட் ஃபோன் என்று சொல்லப்படுகிற அந்த வேர்ல்டுக்குள்ளே இருந்து வருகிற காரியங்கள் இவருடைய பசி என்ன செய்கிறது? வேகப்படுத்துகிறது. இந்த பசியினுடைய வேகம் வருகிற பொழுது இந்த ஏசாவை போல என்ன செய்கிறாங்க? அந்த சிகப்பான கூழை பார்த்து அவன் என்ன பண்ணான்? அதை பார்த்தவொடனே அவனுக்கு பசி என்ன ஆயிடுச்சு? இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சிச்சு. என்ன ஃபீல் பண்ணுறான்னா செத்தே போயிடுவோம் போல இருக்குது, எதை இழந்தாவது என்ன செய்யணும், அந்த சிகப்பான கஞ்சியை குடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறான். அப்போது அது ஒரு பசி. அப்போது பசி நார்மல். ஆனால் இந்த பசி என்ன செய்கிறது என்றால் பல விதங்களை அதை ஆக்சிலேட் பண்ணப்பட்டு இந்த பசிக்கு இப்பொழுதே இங்கேயோ ஏதாவது கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. அதற்கு தான் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் என்ன செய்கிறது? ஒரு பெரிய ஃபாஸ்ட் ஃபுட் வியாபாரமே நடக்குது. ஃபாஸ்ட் ஃபுட்னு என்ன அர்த்தம்? ஃபாஸ்ட் ஃபுட்னா எப்போவுமே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? அது நிறைய கெமிக்கல் கண்டென்ட்ஸ் எல்லாம் இருக்கும், நிறைய டேஸ்ட் என்ஹான்சர்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா டேஸ்ட்ஃபுல்லாக கொடுக்குறான். இந்த ஃபோனை திறந்தாச்சுன்னு சொன்னால் வாலிப காலத்தில் அந்த எதிர்பாலின விருப்பம் சார்ந்த பசி இயற்கையில் இருக்கிற பொழுது அது தொடர்பான சில உணவு வகைகள் இந்த ஸ்மார்ட் ஃபோன் உள்ள என்ன செய்கிறது? பல்வேறு விதங்களில் பல நூறு விதங்களில் இருக்கிறது. எனவே இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்குள்ளே இருந்து அந்த பசியினுடைய விளைவாக கேட்கக்கூடாதவைகளை கேட்கும்படியான தூண்டுதல் அதிகமாகிறது, பார்க்கக்கூடாதவைகளை பார்க்கும்படியான தூண்டுதல் அதிகமாகிறது. அது மட்டுமல்ல, பல்வேறு விதங்களில் பல்வேறு நபர்களோடு தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள், அதாவது எது ரிலேட்டடாக பாலுணர்வு சம்பந்தப்பட்டு பல்வேறு தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்கிற வாய்ப்பு இருக்கிறபடினால வாலிப வயதில் இருக்கிற இன்றைக்கு அநேகர் என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த பசியினுடைய விளைவாக இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்குள்ளே என்ன செய்கிறாங்க? ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்குள்ளே இவ்வளவு ஃபாஸ்ட் ஃபுட் இருக்கும் பொழுது அவைகளெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்து வாழ்வது கடினமான ஒன்றாக இருக்கின்றது. ஏன்னா பசி இயற்கையில் இருக்குது. அந்த பசிக்கு இப்போ பக்கத்தில் என்ன இருக்குது? சாப்பாடே வீட்டில் இல்லைன்னா பரவாயில்லைங்க, சகிச்சுட்டு போகலாம். ஆனால் அங்கே பிரியாணி இருக்குது, அங்கே நூடுல்ஸ் இருக்குது, இங்கே பர்கர் இருக்குது, இங்கே பிட்ஸா இருக்குது, அங்கே அது இதுன்னு ஏதோ பொருள் இருக்குது. அதன் மத்தியில் ஒருத்தங்கிட்ட சொல்லப்படுகிற இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா, இதெல்லாம் தப்பான ஃபுட்டு, இதெல்லாம் வந்து கண்டாமினேட் ஃபுட்டு, இதெல்லாம் சாப்பிடாத ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்டா வரும், நோய் வரும், நொடி வரும், எதிர்காலத்தில் உடலெல்லாம் பாதிக்கும், ஆர்கன்ஸ் எல்லாம் பாதிக்கும், சாப்பிடாதுன்னு சொன்னால் அது இல்லாமல் இருந்தால் கூட அவன் மேனேஜ் பண்ணுவான். இது எல்லாம் சுற்றிலும் இருக்கிற வேளையில் சாப்பிடாத நல்லது கிடையாதுன்னு சொல்லுகிற பொழுது இவனுடைய நிலைமை எப்படிப்பட்டது சொல்லுங்கள்? பரிதாபமானது. அட்வைஸ் இருக்குது, அது நல்லது கிடையாது, இது நல்லது கிடையாது, இந்த ஃபுட்டு நல்லது கிடையாது, இந்த ட்ரிங்க்ஸ் நல்லது கிடையாது, அட்வைஸ் சரிதாங்க. ஆனால் இவனுக்குள்ள ஒரு பெரிய பசி இருக்கிறது, இவனுக்குள்ள ஒரு பெரிய பசி இருக்கிறது. இந்த பசியும் வைத்து கொண்டு இங்கே ஒன்றுமே இல்லைன்னா பரவாயில்ல, சரி நம்ம நிலம் அது அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணிடலாம், இருந்துடலாம். ஆனால் இங்கே வந்து சுற்றிலும் இந்த ஃபுட் ஸ்டெப்ஸ் இருக்கிறதுனால மேனேஜ் பண்ணுறது கடினம், அப்படித்தானே? இப்போது ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா சிம்பிளாக அந்த மேட்ருக்குள்ளே வருவோம். ஒரு ஸ்மார்ட் ஃபோனை ஒரு வாலிபன் 24 மணி நேரம் தன்னுடைய கையில் வைத்திருக்கிறான். இந்த வாலிப ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதனுடைய வயதுகள் என்ன செய்கிறது? அது பாவியினுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, நீதிமானுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, படித்த பிள்ளையாக இருந்தாலும் படிக்காத பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவருடைய கைகளில் இருக்கிற இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்குள்ளே எல்லா விதமான ஜங்க் ஃபுட்டும் இருக்குது. அப்படின்னா உடல்நிலைக்கு பாதகம் ஏற்படுத்துகிற ஃபுட்டு இருக்கான எல்லாம் டேஸ்டான ஃபுட். அப்போ இதெல்லாம் வச்சுட்டு ஸ்மார்ட் ஃபோனில் இதெல்லாம் பார்க்கக்கூடாது தம்பி, இதெல்லாம் பார்க்கக்கூடாது, இப்படி உள்ள தொடர்பு நிறைய ஆப்ஸ் போட்டு விட்ருக்கான். அதெல்லாம் என்ன செய்யலாம், அவங்க யார்கிட்ட வேணாலும் இப்போ நான் அந்த காலத்தை மாதிரி கிடையாது. இப்போ அவன் நினச்சதை என்ன செய்யலாம், காசு கொடுத்து யார்ட்டையும் பேசலாம், யார்ட்டையும் தொடர்பு கொள்ளலாம். இவ்வளோ ஃபெசிலிட்டிஸை வச்சுட்டு செய்யாத, பார்க்காத, கேட்காத, அந்த 3 குரங்கு படம் பார்த்துருக்கீங்களா? இதை மாதிரி பண்ணுன்னு சொன்னால் it's a very very toughest difficult job. இதுதான் இன்றைய வாலிப பிள்ளைகள் நிலைமை. நான் வாலிபரில் மட்டும் சொல்லவில்லை, நிறைய பேர் மனசுல நினைப்பாங்க, பாவம் பிரதர் வாலிபர்கள் வாலிபர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம நிலைமை இதுதான், நம்ம நிலைமையும் இதான். எனிகோ இந்த ஸ்மார்ட் ஃபோனை வச்சுட்டு இருக்கிற எந்த ஒருவராக இருந்தாலும் சரி, இந்த பசி ஒரு பக்கம் இருக்குது, அந்த பசியின் மத்தியில் இங்கே நிறைய என்ன இருக்குது, ஃபாஸ்ட் ஃபுட் இருக்குது. சாப்பிடக்கூடாது, நான் அதை கடந்து போகிற கடினம். இதற்கு என்ன வழி தேடுகிறது? சமுதாய சூழல்கள், நாம் பழகுகிற நபர்கள், போகிற இடங்கள், எங்கே சென்றாலும் பசி தூண்டுகிறது. இப்போ ஸ்மார்ட் ஃபோனை நியாயமான பர்பஸ்க்காக நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள், நீங்கள் நியாயமான ஒரு சைட்டுக்கு போங்க, தேவையான ஒரு சைட். ஆனால் அது எது வழியாக தான் போயிட்டு இருக்குது? அதுக்குள்ளேயே 4 தவறான காட்சிகள் வரும், தவறான 4 விளம்பரங்கள் வரும். இவளை கடந்து தான் போகணும். இது ஒரு சில கொஞ்சம் மெச்சூர்ட் ஆனவங்களுக்கு it's okay. ஆனால் ஓரளவு வாலிப நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு இது கடினமான ஒரு பாதை. அப்போ பசியை அதிகப்படுத்தும்படியான அதிகமான சூழல் இருக்கும் பொழுது இதை கடந்து செல்வது எப்படி?
இந்த ஒரு சூழலில் சரி ஒன்றும் பண்ண முடியாது, இந்த ஜெனரேஷன் இப்படி தான், இந்த உலகம் இப்படி தான், இதிலெல்லாம் நம்ம இன்னும் ஒன்றும் யோசிக்கிறதில்ல, பிள்ளைகள் இப்படி தான் இருப்பாங்க, அவங்க ஃபோனை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து பரிசுத்தவான்களாக இருப்பான்னு எதிர்பார்க்க முடியாது அப்படி நம்ம மைண்டை வந்து என்ன செய்யலாம், ப்ரிப்பேர் பண்ண விரும்பலாம். ஆனால் இதனுடைய விளைவுகள் என்ன? இது வாழ்க்கை நாசமாக. ஏசா என்ன பண்ணால், அந்த சிகப்பான கூழை பார்த்து தன்னுடைய பசியை அடக்க முடியாதபடிக்கு பார்கெயின் பண்ணி என்ன பண்ணுறான், தன்னுடைய சன்ஷிப், அதாவது அந்த பர்த் ரைட், அதை கொடுத்து என்ன செய்கிறான், அந்த கஞ்சியை குடிக்கிறான். சற்று நேர பசி அடங்குகிறது, மறுபடியும் பசி என்ன தான் செய்யும், வரும். அதுபோல் இந்த ஃபோனுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் வழியாக நம்முடைய அந்தந்த நேரத்திற்குரிய பசிக்கு ஏதாவது ஃபுட்டை தேடி கொண்டிருப்போம் என்றால் இது உடலை அழிக்கும், மனதை அழிக்கும், உறவுகளை அழிக்கும், எதிர்காலத்தை அழிக்கும். அது மட்டுமல்ல, எதிர்கால குடும்பத்தை என்ன செய்யும், அழிக்கும். ஆக இவைகளை எப்படி தவிர்க்கிறது? இதெல்லாம் இப்போ ஆபத்து இருக்குன்னு நம்ம சொல்லலாம், தவிர்க்கிறது எப்படி? How to avoid this? ரொம்ப கடினம் இல்லையா? அதனால தான் சொல்கிறது. இப்போ நான் இதெல்லாம் சொல்லிவிட்டு, இந்த பாரு, இந்த ஃபோனுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குது, உனக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையெல்லாம் வச்சுட்டு நீ ஃபோனை வந்து தவறாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறது கடினம் அப்படி நம்ம எச்சரிக்கை கொடுக்கறதுனால அந்த காஷனை பெற்றுக்கொண்டு யாரும் என்ன செய்ய முடியாது, தங்களை காத்துக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு man basically he is not strong. எல்லாரும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறார்கள். பாவியின் வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் சரி, பரிசுத்தவானுடைய வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் சரி, all are under the bondage of sin, பாவத்துக்கு அடிமைகளாக இருக்கிறாங்க. அதனால் என்ன அட்வைஸ்? இப்படி செய்யாதே, அப்படி செய்யாதே, இப்படி வாழ வேண்டும், அப்படி வாழ வேண்டும் என்று தான் உலகம் ஆலோசனை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆலோசனைகளை கொண்டு வாழ்ந்துவிட முடியாது. அங்கு தான் நமக்கு வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை நமக்காக தந்தளிக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவோடு உள்ள ஐக்கியம்தான் இந்த ஆபத்திலிருந்து நம்மை பாதுகாக்க முடியும். எனவே வாலிப பிள்ளைகளுக்கு நீங்கள் உங்கள் கைகளில் வைத்திருக்கிற அந்த கருவியை மிக மிக சரியாக நீங்கள் உபயோகப்படுத்துவது உங்களுடைய கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டதல்ல. It's not easy thing, முடியாது, கடினமான ஒன்று. ஒருவேளை 1000ல் 1, லட்சத்தில் 1 எக்ஸப்ஷனல் கேஸ் எங்கேயும் இருக்கும், எக்ஸப்ஷனல் கேஸ் இல்லாமல் இருக்காது, அது இங்கே கூட இருப்பாங்க. ஆனால் காமனாக இதுதான் ஃபேக்ட், ஜெனரல் ஃபேக்ட்டு தான். இந்த ஸ்மார்ட் ஃபோனை வச்சுட்டு இயற்கையிலேயே ஒரு பசியும் வச்சுக்கிட்டு இந்த ஃபோன் வழியாக வருகிற எந்த ஃபுட்டையும் அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டையும் என்ன செய்ய மாட்டேன், நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்வது கடினமானவே இல்லை. அதற்காகத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும். அப்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் என்ன நடக்கும்? அப்புறம் அது அவர் சொல்லுவார், ஃபோன் பார்க்காதா தம்பி, இதெல்லாம் படக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். என்னால் முடியுமா அப்படி கேள்வி. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற பொழுது என்ன நடைபெறுகிறோ பார்க்கணும். நிறைய பேருக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு அது நடக்கலை. நடக்காதவங்களெல்லாம் இவங்க பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இவங்கெல்லாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன நடந்திருக்கு, நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் மட்டும் நான் ஒழுங்காக இருக்க முடியுமா? இல்லை. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நிறைய பேருக்கு நடக்க வேண்டியது நடக்கலை. அவர்களெல்லாம் நீங்கள் முன்மாதிரியாக பார்க்கக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற பொழுது மூன்று முக்கியமான காரியங்கள் நடக்கும். அதை கொண்டு தான் இந்த ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து வருகிறதான அந்த ஜங்க் ஃபுட், இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை என்ன செய்யலாம், நாம் சாப்பிடாம நம்முடைய உடலையும் பாதுகாத்துக் கொள்ளலாம், உள்ளத்தையும் பாதுகாத்துக் கொள்ளலாம், உறவையும் பாதுகாத்துக் கொள்ளலாம், எதிர்காலத்தையும் பாதுகாத்துக் கொள்ளலாம், ஆத்மாவையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். அதற்கு ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறவர்கள் மூன்று காரியம் வருகிறது. ஒன்று, கர்த்தராய் இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுடைய ஆத்மாவுக்குள்ளே வருகிற பொழுது அந்த ஆத்மாவுக்குள்ள தெய்வீக சந்தோஷம் வருகிறது. இதை நிறைய கிறிஸ்தவங்க கண்டுபிடிக்கவே இல்லை. நிறைய கிறிஸ்தவ பிள்ளைகளுடைய பெற்றோர் கண்டுபிடிக்கவே இல்லை. நிறைய கிறிஸ்தவ பிள்ளைகளுடைய பெற்றோரிடத்தில் அந்த பிள்ளைகள் இதை பார்க்கவே இல்லை. ஆனால் this is the fact, this is the truth. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது ஒரு மத பக்திக்காக இல்லை. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற பொழுது ஒரு சந்தோஷம் வருகிறது. இதுதான் the joy that we can enjoy in our soul, நம்முடைய ஆத்மாவில் அனுபவிக்கிறது. இப்போ ஏசாவுக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்னன்னு சொன்னால், அவனை பசி என்ன செய்தது? பசி நார்மல், எல்லாருக்கும் வரும், எல்லாருக்கும் களைப்பு வரும். ஆனால் ஏசாவை பசி என்ன செய்தது? என்ஸ்லேவ் படிச்ச ஆளுகை செய்தது. அவன் பசிக்கு அடிமையானான். அப்போ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது வாலிப காலத்தினுடைய எதிர்பாலின இச்சை என்று சொல்லப்படுகிற அந்த பசி அப்படி அழிஞ்சிருமா? அழியாது. அழிக்கப்பட வேண்டுமா? இல்லை. That's not the plan of God. அதாவது பாலுணர்வு சம்பந்தமான ஒரு வாலிப வயதினருக்கு இருக்கிற உணர்வுகளை அழித்து விடுவதல்ல ஆன்மீகம், அதை அடிமைப்படுத்தி விடாமல் காப்பது. அல்லேலூயா. அடிமைப்படக்கூடாது. ஏசாவை அந்த பசி அடிமைப்படுத்தி விட்டது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது, அவர் தருகிற சந்தோஷம் உள்ளத்தில் வருகிற பொழுது, அப்பொழுதும் பசி இருக்கும், இருக்கணும். That's a necessary. ஆனால் அந்த பசி என்ன செய்யாது? இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்குள்ளே இருந்து வருகிற, இல்லை வேறு, நாம் இப்போ ஸ்மார்ட் ஃபோனை மட்டும் வச்சு பார்த்துட்டு இருக்கிறோம், வேறு நிறைய சோர்சஸ் இருக்குது. இந்த ஸ்மார்ட் ஃபோனை நம்ம கையில் எப்போ வச்சுருக்கனாலும் அதை பற்றி பேசியிருக்கோம். இதற்குள்ளந்து வருகின்றதான ஆகாத உணவு வகைகளை நாம் யூஸ் பண்ணாதபடி என்ன செய்யும்? பாதுகாக்கணும். நம்ம அதுக்கு அடிமை இல்லை. பசிக்கு அடிமையாயிட்டோம்னா, பசி வந்தால் பத்தும் போயிடும்னு சொல்லுவாங்க, அப்படி தானே? பசி வந்துச்சு சொன்னால் தெருவோரத்து சாப்பாடாக தான் சரி, சாக்கடை பக்கத்தில் கடை வச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஃபுட் ஸ்டப் கிடைச்சா சரிதான் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அப்போது பசி அழிக்கப்பட வேண்டிய தேவையில்லை, அது என்ன செய்யப்படும்? ஆளப்பட வேண்டும். That must be managed. கிறிஸ்துவனுடைய சந்தோஷம் உள்ளத்தில் வர்றவில்லை பசி இருக்கும். பசி என்ன செய்யாது? தவறான உணவுகளை தேடி செல்லும்படியாக அடிமைப்படுத்தாது. இப்போ சில நேரத்தில் வந்து பசி வந்துடுது, இன்னும் நமக்கு ஒரு 2 மணி நேரம் இருக்குது, நல்ல சாப்பாடு இருக்குது, என்ன பண்ணுறோம்? ஒரு ஜூஸ் சாப்பிட்டுக்கிறோம், இல்லை ஒரு டம்ளர் பால் சாப்பிட்டுக்கிறோம், இல்லைன்னா ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுக்கிறோம், இல்லைன்னா ஒரு டீ பிஸ்கட் சாப்பிட்டுக்கிறோம்ல. அது சாப்பிட்றவங்கள என்ன நடக்கும்? பசி போயிடாது. பசி என்ன செய்யும்?
கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம மெயின் கோர்ஸ் என்ன, நல்ல சாப்பாடு சாப்பிட போகிறோம். அதில் அதை நம்ம ஒழுங்காக சாப்பிடும்படியாக பசி என்ன செய்யும், மேனேஜ் பண்ணணும். அதுபோல் கிறிஸ்துவுக்குள் நாம் சந்தோஷத்தை அனுபவிக்கும் பொழுது, இந்த ஆத்மாவுக்குள்ள தெய்வீக சமாதானம் சந்தோஷம் வருகிற பொழுது, அந்த பசியினுடைய வேகம் தேவையான அளவுக்கு தணிக்கப்படும். அது ஒரு ஆளுகைக்குள்ளே இருக்கும், அது நம்மளை அடிமைப்படுத்தாது. இது ஒன்றுமே இல்லை, அது இருதயத்தில் தான். இன்றைக்கு சராசரி மனிதனுடைய இருதயத்தில் ஒரு உண்மையான ஆத்தும சந்தோஷம் இல்லை, ஆத்தும சமாதானம் இல்லை, ஒரு வெற்றிடம் இருக்கிற அப்படின்னால அவன் எங்கேயாவது போய் எதையாவது செய்து ஏதாவது பண்ணி ஏதாவது ஒரு சாப்பாடு என்ன செய்யணும், எனக்கு வேணும். அந்த மாதிரிப்பட்ட நேரத்தில் ஒரு பெரிய ஃபாஸ்ட் ஃபுட் கடையை நடக்கிறது எங்கே? ஸ்மார்ட் ஃபோனுக்குள்ளே. அதை வச்சுட்டு என்ன செய்ய முடியாது, சும்மா இருக்க முடியாது. அப்போ இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது இயேசு கிறிஸ்துவினால் வருகிற ஒரு சந்தோஷம் என்ன செய்கிறது? இந்த பசியை தணிக்கிறது. பசியை அழிக்கல, தகாத உணவுகளை எடுக்காதபடிக்கு, ஆகாத உணவுகளை எடுக்காதபடி தடுக்கிறது. இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற பொழுது ஒரு பயம், தேவ பயம், the fear of God. Fear of காடுங்கிறவங்கள பயந்து ஏதாவது இயேசு கடவுள் பண்ணிடுவார், அடித்து நுரைக்கிடுவார், ஏதாவது தண்டருவோம், அந்த பயத்தை சொல்லலை. Fear of God is beginning of wisdom நம்ம படிக்கிறோம். தேவ பயம். தேவ பயம் என்ன அர்த்தம்னு சொன்னால் ஒரு ஆவிக்குரிய ஒரு அவேர்னஸ். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வை எப்பொழுது கவனித்து கொண்டிருக்கிற ஒரு ப்ரெசன்ஸை என்ஜாய் பண்ணுறான். புரிகிறதா? அம்மா அப்பா எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது, அண்ணன் தம்பி எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது, உறவுகள் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது, உடன் வருகிறவர்கள் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது. மனிதனுக்கு நிறைய தனிமையிடம் உண்டு. இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறவனுக்கு தனிமையே கிடையாது. புரிகிறதா? அவன் கண்காணிக்கப்படாத இடம் இல்லை. அப்போ அவனுக்கு தன்னை ஆண்டவர் கவனித்து கொண்டிருக்கிறார் என்கின்ற ஒரு உணர்வு இருக்கிறபடியினாலே தகாத விதமான இந்த ஸ்மார்ட் போன் வழியாக வருகின்றதான ஆகாத உணவுகளை அவன் தவிர்ப்பதற்கு அவன் வாய்ப்பு ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, இது போன்ற தவறான பாதையில் சென்று நான் தவறான உணவுகளை எடுத்து என் பசியை தணிக்க செல்லுகிற பொழுது அது தேவனுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் அல்லவா? அது கோபத்தை ஏற்படுத்தும் அல்லவா? அது அவருக்கும் எனக்கும் இருக்கிற ஐக்கியத்தை பாதிக்கும் அல்லவா என்கிற ஒரு உணர்வு செயல்படும். இந்த உணர்வு தான் தகாதவைகளுக்கு நேராக செல்லாதபடிக்கு நம்ம என்ன செய்யும்? பாதுகாப்புக்கும். புரிகிறதா? புரிகிறதா? தூக்கம் வருதா? ஆக கிறிஸ்துவனுடைய ஆக்டிவ் பிரசன்ஸ் நம்ம என்ஜாய் பண்ணுகிற பொழுது அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், அவரை நான் துக்கப்படுத்தக்கூடாது, அவரை நான் கோபப்படுத்தக்கூடாது, அவரை நான் ஐக்கியத்தை இழந்து விடக்கூடாது என்கிற எண்ணம் வரும். மூன்றாவது, கிறிஸ்து ஒரு மனிதனுக்குள் வருகிற பொழுது அவரோடு சேர்ந்து ஒரு கொள்கையும் வரும். என்ன கொள்கை? சிலருக்கு அந்த கொள்கை இருக்குங்க, என்ன பசி வந்தாலும் வீட்டில் போய் தாங்க சாப்பிடுவாங்க, நல்லதோ கெட்டதோ.
எந்த ஃபுட்டாக இருந்தாலும் சரி, அவ்வளவுதான் உயிர் போகிறது மாதிரி ஏசாவுக்கு வந்த பசி மாதிரி வந்தாலும் சரி, இவங்க வீட்டில் போய் தான் என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க. அதை மாதிரி சிலர் எவ்வளோ பசி வந்தாலும் தெரு கடையில் விற்கிற சாப்பாடை சாப்பிடவே மாட்டாங்க, எந்த ஃபாஸ்ட் ஃபுட்டையும் சாப்பிடவே மாட்டாங்க. கொள்கை இருக்குது. ஆனால் அந்த கொள்கையில் நார்மலாக இருக்கிற மனுஷன் நிலைத்திருக்க முடியாது. ஆனால் கிறிஸ்துவோடு இருக்கிறவனுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் பிரின்சிபல், ஒரு நிலைப்பாடு வந்துடும். என்னவென்னு சொன்னால், ஆகாத விதமான வழிகளில் சென்று என்னுடைய பசியை நான் என்ன செய்யக்கூடாது, தணிக்கக்கூடாது. ஆண்டவராலே எனக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறதான நியாயமான வழிகளில் சென்று தான் எனக்குள் இருக்கிற அந்த பசியை தணிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கொள்கை இருக்கும். இந்த மனுஷனுக்கு கொள்கை இருக்குது, கொள்கையை வந்து பின்பற்றுறதுக்கு பலம் கிடையாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற பொழுது கொள்கையும் வருகிறது, கொள்கையை பின்பற்றுவதற்கு பலமும் வருகிறது. இந்த மூன்று அட்வான்டேஜஸ் கிறிஸ்துக்குள்ள இருக்குது. ஒன்று, கிறிஸ்துவினால் வருகிற சந்தோஷம். இரண்டாவது, கிறிஸ்துவினால் வருகிற ஆவிக்குரிய விழிப்புணர்வு, அந்த பயம். மூன்றாவதாக கிறிஸ்துவினால் வருகிற கொள்கை, ஒரு பிரின்சிபல். நான் இதைத்தான் சாப்பிடணும், கிடைக்கிறதெல்லாம் சாப்பிடக்கூடாது, எதை எப்பொழுது சாப்பிட வேண்டும் என்று ஆண்டவர் ஒரு நியமம் வைத்து அதுதான் சார். ஏன் கிறிஸ்துவோடு இருக்கிறவனுக்கு கொள்கையும் இருக்கும், அந்த கொள்கையை நிறைவேற்றுறதுக்கு ஆற்றலும் இருக்கும். எனவே இயற்கையிலே மனிதனுக்கு இருக்கின்ற ஒரு பசியை இன்னைக்கு அட்வான்டேஜ் எடுத்துக்கொண்டு இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்குள்ளே ஏராள விதமான தவறான பசி தீர்க்கும் உணவுகள் இருக்கிறது. அவைகளினாலே வாழ்க்கை அழிந்து போகும் என்பது வெட்ட வெளிச்சமான உண்மையாக இருக்கிறது. இந்த ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு வாலிப பிள்ளைகள் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்வது. அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய சந்தோஷத்தில் வாழுங்கள், அவரோடு இருக்கிற ஐக்கிய அந்த விழிப்புணர்வில் வாழுங்கள், அவர் கொடுக்குற கொள்கையோடு வாழுங்கள். நீங்கள் இந்த ஸ்மார்ட் ஃபோன் என்ன செய்வீங்க, ஜெயிப்பீங்க. இல்லை என்றால் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிற 24 மணி நேரம் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு செயல்பாடைத்தான் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள், உங்களோடு வைத்திருக்கிறீர்கள். கிறிஸ்துவை தவிர இதிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு வேறு வழி இல்லை. கர்த்தரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அன்பானவர்களே, ஜீவ நீரோடை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் சின்னத்தையும் கிளிக் செய்து தினமும் புத்தம் புதிய deva seithigal உடனுக்குடன் பெற்றிடுங்கள்.